நீ எங்கே இருக்கின்றாய்? கடவுள் மனிதனை பார்த்து கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தினுடைய முதல் வரிகள், தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த வரிகள், ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்கின்றார். இந்த வசனங்களுக்கு முன்பாக இருக்கின்ற வசனத்தை நாம் இன்னும் சற்று வாசித்து பார்த்தோம் என்றால் மிக அழகாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடவுள் நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்ட அந்த வசனம் 9வது வசனம். அந்த 8வது வசனத்திலே கடவுள் அங்கிருந்த அந்த தோட்டத்திலே உளவாடி கொண்டிருந்தார். கடவுள் அங்கு இருப்பதை பார்த்த அவருடைய ஓசையை உளவாடி அங்கே இருப்பதை கேட்டு ஆதாம் உடனடியாக ஏவாளும் கடவுளுடைய முன்னிலையிலிருந்து விலகி அவர்கள் மறைவான இடத்திற்கு சென்று மறைந்து கொள்கிறார்கள். எனவே கடவுள் அவர்களை தேடி வருகின்றார். தேடி வருகின்ற அவர்களை பார்த்துதான் இவ்வாறு கேட்கின்றார், நீ எங்கே இருக்கின்றாய் என்று. தொடக்கத்தில் கடவுள் மனிதனை தேடி வந்தது போல இன்றும் கடவுள் மனிதனை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு முறையும் மனிதன் பாவம் செய்து கடவுளுடைய திருமுன்னிலையிலிருந்து விலகி சென்று மறைந்து கொள்ளுகின்ற பொழுதெல்லாம் இறைவன் கேட்கின்ற ஒரே கேள்வி, நீ எங்கே இருக்கின்றாய் என்பதுதான். நாம் இந்த வாசகத்திலே நாம் சற்று இன்னும் ஆழமாக தியானித்து பார்த்தால், ஏன் அவர்கள் கடவுளுடைய திருமுன்னிலையிலிருந்து ஒளிந்து கொண்டார்கள் என்றால், அவர்கள் பாவம் செய்கிறார்கள். பாவம் செய்வதற்கு முன்பாக எப்பொழுதெல்லாம் இறைவன் அந்த தோட்டத்திற்கு வந்தாரோ அப்பொழுது அவர்கள் அவர் ஆண்டவரை சந்தித்தார்கள். ஆனால் அந்த பாவம் செய்த உடனேயே அவர்களால் கடவுளை சந்திக்க முடியவில்லை. அந்த பாவத்தின் விளைவாக அவர்கள் அங்கிருந்து ஓடி சென்று ஒளிந்து கொள்கிறார்கள். கடவுள் தன்னை மறைத்து கொள்ளவில்லை, மாறாக அவர்கள் ஓடி சென்று ஒளிந்து கொள்கிறார்கள் இறைவனை பார்க்க முடியாமல். எனவே நாம் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவன் ஒருபொழுதும் நம்மை விட்டு புறக்கணித்து செல்பவர் அல்ல. மாறாக இறைவன் நம்மை தேடி வருகின்றவர். ஆனால் நம்முடைய பாவத்தினால் நாம் இறைவனை விட்டு விலகி சென்று நாம் ஒளிந்து கொள்கிறோம். இறைவனை காண முடியாதவாறு நாம் ஒளிந்து கொள்கிறோமே தவிர இறைவன் அவர் நம்மை ஒவ்வொருவரையும் ஒரு நாளும் புறக்கணிப்பதல்ல. மாறாக நாம் பாவம் செய்தாலும் சரிதான், இறைவன் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார்.
எசாயா இறைவாக்கினர் 59வது அதிகாரம் 1-2 வசனங்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. உங்களுக்கு உதவி செய்ய முடியாதவாறு கடவுளுடைய கைகள் ஒன்றும் குறுகிவிடவில்லை. உங்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதவாறு கடவுளுடைய செவிகள் ஒன்றும் மந்தமாகி விடவில்லை. ஆனால் உங்களுடைய பாவங்களும் தீச்செயல்களும் உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே மிகப்பெரிய பிளவு ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கின்றது. அந்த பாவமே உங்களை அவரிடத்திலிருந்து மறைத்து வைத்திருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். ஆக இறைவன் ஒருபோதும் தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு செல்பவர் அல்ல. மாறாக நாம் தவறு செய்கின்ற பொழுதெல்லாம் நாம் ஓடி ஒளிந்து கொள்ளுகின்றோம் இறைவனை காண முடியாதவாறு. அப்படி இருந்தாலும் கூட இறைவன் நம்மை விட்டு செல்பவர் அல்ல, மாறாக நம்மை தேடி வருகின்றவர் என்பதை எடுத்து கூறிக்கொண்டே இருக்கின்றார். இறைவன் தேடி வந்து கேட்ட கேள்வி, மனிதனே நீ எங்கே இருக்கின்றாய்? இன்றும் நாம் ஒவ்வொருவரையும் கடவுள் பார்த்து கேட்கின்றார், பெயர் சொல்லி கேட்கின்றார், எங்கே இருக்கின்றாய் என்று. நாம் இறைவனுடைய திருமுன்னிலையில் இருக்கின்றோமா? இறைவனை கண்டு அவரோடு உரையாடி அவருடைய நல்ல உறவிலே இருக்கின்ற அளவிற்கு நாம் இருக்கின்றோமா, அல்லது ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றோமா என்று சிந்தித்து பாருங்கள். நாம் ஓடி ஒளிந்து கொண்டாலும் இறைவன் நம்மை விடுபவர் அல்ல, மாறாக தேடி வருகின்றவர். 1851ஆம் ஆண்டிலிருந்து 1854 ஏறக்குறைய 3 ஆண்டுகளாக வில்லியம் ஹால்மேன் ஹண்ட் என்கின்ற ஒரு ஓவியர் ஆண்டவர் இயேசுவினுடைய படத்தை வரைவதற்கு எடுத்துக்கொண்டார். நானே உலகின் ஒளி என்ற அந்த தலைப்பில் இருக்கின்றவாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சித்தரித்து ஒரு ஓவியம் ஒன்றை அவர் இந்த 3 ஆண்டுகளாக தீட்டினார். அவ்வாறு அந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஓவியத்தை தீட்டிய பிறகு அதை அவர் மக்கள் அனைவரும் பார்வையிட வேண்டும் என்பதற்காக என்று வைக்கின்றார். பார்க்கின்ற ஒவ்வொருவரும் அந்த படத்தை பார்த்துவிட்டு ஆச்சரியப்படுகின்றார்கள். அந்த அளவிற்கு தத்ரூபமாக அழகாக வரையப்பட்டிருக்கின்ற அந்த படம். அந்த படத்தை நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறையா பேருடைய வீட்டுகளில் அந்த படம் இருக்கும். ஆண்டவர் இயேசு கைகளில் ஒரு விளக்கு தண்டு ஒன்று வச்சுக்கிட்டும் இன்னொரு பக்கம் ஒரு கோல் வச்சுக்கிட்டு வந்து அந்த கதவை தட்டுறதுக்கு வர மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல அந்த விளக்கை மட்டும் பிடிச்சிக்கிட்டு கதவை தட்டுற மாதிரி இருக்கும். நம்ம அந்த ஒரிஜினல் பிக்சரில் பார்த்தோம் அப்படின்னா விளக்கை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு அந்த கதவை தட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தை பார்த்துவிட்டு அனைவரும் மெச்சித்து கொண்டு அதிசயத்திலும் ஆச்சரியத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சிலர்கள் அந்த ஓவியரிடத்திலே, வில்லியம் ஹால்மனிடத்திலே கேள்வி ஒன்றை எழுப்புகிறார்கள். இந்த அளவிற்கு தத்ரூபமாக நீங்கள் இந்த படத்தை வரைந்து வைத்திருக்கிறீர்கள், ஆனால் இதிலே ஒரு குறை ஒன்று இருக்கின்றது, அதை நீங்கள் கவனிக்க மறந்து விட்டீர்கள் என்று சொல்லுகிறார்கள்.
என்ன என்று கேட்டபொழுது அவர்கள் கூறுகிறார்கள், அந்த கதவை தட்டி கொண்டிருக்கின்ற அந்த கதவிலே வெளிப்புறத்திலே திறப்பதற்கான என்று எந்த ஒரு கைப்பிடியும் அவர் வைக்கவில்லை. பொதுவாக நம்ம ஒரு டோர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த டோருக்கு கைப்பிடி ஒன்று வச்சு தான் இருப்போம். ஏன்னா திறந்துட்டு உள்ளே போகிறதுக்கு, வெளியில் போனாலும் லாக் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த படத்திலே கைப்பிடி ஒன்று வெளியிலே எதுவும் இல்லை. எனவே அவர்கள் இவ்வாறு நீங்கள் தவறுதலாக அல்லது அதை மறந்து விட்டீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு உடனே வில்லியம் ஹால்மன் சொல்லுகின்றார், நான் ஒன்றும் மறக்கவில்லை, நான் அதை நன்றாக ஜபம் செய்துவிட்டு பிறகு வேண்டும் என்றே தான் நான் அதை வைக்காமல் இருந்தேன். காரணம், நீங்கள் நினைப்பது போன்று அது வெறும் ஒரு வீட்டினுடைய கதவு அல்ல, மாறாக அது ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தினுடைய கதவுகள். அந்த உள்ளத்தின் கதவை யாராலும் வெளியிலிருந்து திறந்துவிட முடியாது. கடவுளே வந்தாலும் அவர் வெளியிலே நின்று அழைத்து கொண்டுதான் இருப்பார், தட்டி கொண்டுதான் இருப்பார். யார் யாரெல்லாம் அவருடைய குரலை கேட்டு திறக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் அதை திறக்க முடியும். அது உள்ளிருந்தாக திறக்கப்பட வேண்டிய கதவு, ஒவ்வொருவருடைய இதய கதவுகள் என்று சொல்லுகின்றார். பிறகு அந்த படம் வரைவதற்கான அந்த பைபிள் அந்த இறை வசனத்தையும் அவர் சொல்லுகின்றார். திருவெளிப்பாடு 3வது அதிகாரம் 20வது வசனத்தை அவர் குறிப்பிடுகின்றார். இதோ நான் கதவருகில் நின்று தட்டி கொண்டிருக்கின்றேன், யாராவது என் குரலுக்கு செவி கொடுத்து கதவை திறந்தால் நான் அவர்களோடு உள்ளே சென்று அவர்களோடு உணவருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவருந்துவார்கள் என்ற அந்த இறை வசனத்தையும் அவர்களுக்கு எடுத்து குறிப்பிடுகின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, மனிதர்கள் எவ்வளவுதான் பாவம் செய்து நாம் இறைவனை விட்டு விலகி சென்றாலும், இறைவனை விட்டு ஓடி நாமே நம்மை ஒளித்து கொண்டு மறைத்து கொண்டாலும் நம்முடைய முகத்தை, ஆனால் இறைவன் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். அன்று தொடங்கிய இறைவனுடைய அந்த தேடலானது இன்று வரை நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. எசேக்கியேல் எழுதிய அந்த நூலிலே 34வது அதிகாரம் 11வது வசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். ஆண்டவராகிய கடவுள் இவ்வாறு கூறுகின்றார், இதோ நான் என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன். ஒரு ஆயன் தன்னுடைய மந்தையை எவ்வாறு பேணி காக்கின்றானோ, சிதறுண்ட ஆடுகளை தேடி சென்று மீட்கின்றானோ, அதே போன்று நானும் என்னுடைய மந்தையை தேடி சென்று அதை நான் மீட்டெடுப்பேன் என்று கடவுள் குறிப்பிடுகின்றார். ஆக நாம் இறைவனை விட்டு விலகும் பொழுது இறைவன் நம்மை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர் அல்ல, மாறாக நம் பின்னால் நம் ஒவ்வொருவரையும் தேடி கொண்டே வந்து கொண்டிருக்கின்றவர். நம் ஒவ்வொருவரையும் எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று இறைவன் நம் பின்னாக வந்து கொண்டிருக்கின்றார். நாம் லூக்கா நற்செய்தியிலும் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 5வது அதிகாரத்திலே லேவி என்கின்ற வரி தண்டுபவரை அழைக்கின்ற பொழுது இதே வார்த்தைகளை சொல்லுகின்றார். 5வது அதிகாரம் 34வது வசனத்திலே சொல்லுகின்றார், நான் பாவிகளை தேடி மீட்கவே வந்தேன் என்று குறிப்பிடுகின்றார்.
மீண்டும் லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 10வது வசனத்திலும் எப்பொழுது அவர் சக்கேயுவை தேடி சென்று சக்கேயுவிற்கு இதோ இன்று மீட்பு உனக்கு வந்துவிட்டது என்று சொன்னாரோ அந்த நேரத்திலும் கூட இதே வசனங்களை சொல்லுகின்றார். அந்த 10வது வசனத்திலே, இதோ நான் இழந்ததை மீட்டெடுக்கவே வந்திருக்கின்றேன் என்று. ஆக கடவுள் நம்மை தேடி வருவது நம்மை மீட்டெடுப்பதற்காக, நம்மை தண்டிப்பதற்காக அல்ல. நம்மை ஒவ்வொரு நாளும் இறைவன் தேடிக்கொண்டே இருக்கின்றார். நம்முடைய உள்ள கதவுகளை தட்டி கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பெயரை சொல்லி கேட்கின்றார். என் மகனே, மகளே, நீ எங்கே இருக்கின்றாய்? இதோ நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன், நீ எங்கே இருக்கின்றாய் என்ற கேள்விகளை ஒவ்வொரு நாளும் இறைவன் நம்மை பார்த்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அந்த கேள்வியானது நமது உள்ளத்திற்குள்ளே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு இறைவன் கேள்வியை கேட்கின்ற பொழுது நாம் என்ன பதில் சொல்ல காத்திருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்ப்போம். இறைவன் நம்மை பார்த்து நம்முடைய பெயரை சொல்லி, மகனே, என் மகளே, எங்கே இருக்கின்றாய், நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது நாம், இதோ இறைவா, நான் இதோ உமது முன்பாக இருக்கின்றேன், என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நாம் இறைவனோடு இருக்கின்றோமா? அல்லது ஓடி ஒளிந்து கொண்டு நம்முடைய பாவத்தினால் இறைவனை காண முடியாமல் நாம் ஒளிந்து கொண்டே இருக்கின்றோமா? இறைவனை விட்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றோமா என்று சிந்தித்து பாருங்கள். இறைவன் நம்மை தேடி வருவது நம்மை ஆசிர்வதிக்க, நமக்கு தேவையான மீட்பை கொடுக்க, நம் ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்க. ஆமீன்.